வணக்கம். Seven Winstar technology. அதாவது இப்போ ரெண்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருப்பேன். ஓரளவுக்கு எல்லாருமே கரெக்டான ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. இப்போது தேர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் என்ன இருக்குன்றதை கண்டிப்பாக எல்லோரும் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த தேர்ட் கொஸ்டின் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ இந்த competition சார், இப்போ நீங்கள் கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருக்கீங்களே, microscope தரேன்னு சொல்கிறீங்க, ப்ளோயர் தரேன்னு சொல்கிறீங்க, dc power supply தரேன்னு சொல்லியிருக்கீங்களே சார், இப்போ எதுக்கா சார் இந்த கான்செப்ட் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க எல்லாருமே. அதாவது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சர்வீஸ் ஃபீல்டில் வந்து படிக்கணுன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பணம் சம்பாதிக்கிற மைண்டில் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் எடுத்துக்கணுன்ற விஷயத்துக்காக பண்ணுவாங்க. சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சார் எங்கே படிக்கணும், நிறையா பைசா கட்டணும் போல இருக்கே சார், நிறைய செலவு பண்ணி பண்ணணும் போல இருக்கே சார், என்னால் முடியாது, அப்போ கண்டிப்பாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், ஏழையாக இருக்கேன், என்னால் படிக்க முடியாது சார், அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி பண்ண படிக்க முடியாதுன்ற விஷயம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கான்செப்டே. அதாவது கண்டிப்பாக எல்லாராலையும் நாலேஜை புரிஞ்சுக்க முடியும்னா கண்டிப்பாக நம்ம மைண்டு, அதாவது பிரெயின் கண்டிப்பாக வேலை செய்யணும். இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டை பொறுத்தவரை மைண்டு தெளிவாக இருந்தால் மட்டும்தான் தெளிவாக நம்ம சர்வீஸ் பண்ண முடியும்னு சொல்லுவேன். ஜஸ்ட்டு பணத்தை வச்சு பண்ணுறது கிடையாது சார். பணம் மட்டும் மைண்ட் மைண்டில் வச்சுக்கூடாது. நம்ம கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு, நம்ம நாலேஜ் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டை சூஸ் பண்ணிடலாம்னு சொல்ல வரேன். அப்போ நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க, பணம் இருக்குது இல்லை அதெல்லாம் விட்டுருங்க. சார் எவ்வளோ நாள் படிக்கணும் சார், வருஷமெல்லாம் படிக்கணுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபீல்டை பொறுத்தவரை தொடர்ந்து டெய்லி படிச்சுட்டு இருக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஃபீல்டை பொறுத்தவரை நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அப்போது அந்த விஷயத்தை கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம தான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம்னு சொல்ல வரேன். இப்போ பேஸான விஷயங்கள், பேசிக்கான விஷயங்கள் தெரியணும். எல்லாத்துக்கும் பேஸ் கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த லெவல் போக முடியும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து பெரிய லெவலில் யோசிக்கிறீங்க. அது இல்லாமல் சிம்பிளாக சின்ன சின்ன விஷயங்களாக கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த கொஸ்டினே. அப்போ இந்த கொஸ்டின்ஸு காமனாக இப்போ நான் சர்வீஸ் மேன் மட்டும் தான் சார் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுக்கணுமா? கண்டிப்பாக அது கிடையாது சார். யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு ட்ரை பண்ணலான்னு சொல்ல வரேன். அப்போ நான் கிஃப்ட்டுன்னு சொல்லும்போது தான் நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ண முயற்சி பண்ணுவீங்களே, அது கஷ்டப்படுறவங்களுக்கும் ட்ரை பண்ணுவாங்களே அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன் இந்த கான்செப்ட். அப்போ இந்த போட்டின்றது எதுக்குன்னா கண்டிப்பாக எல்லாருமே இந்த விஷயத்தை கற்றுக்கணும். அப்போ நம்ம சேனல் பார்க்கும்போது நான் ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதில் நாலேஜ் கண்டிப்பாக கிடைக்கணும். அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகி நீங்கள் படிக்க வந்தீங்கன்னா அடுத்த லெவல் நான் கண்டிப்பாக கொண்டு வர முடியும்னு சொல்ல வரேன். அப்போது எலக்ட்ரானிக்ஸில் மைண்டுக்கு வேலை கொடுக்கணும். அந்த மைண்டு வேலை தான் நான் இதில் கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி ரெண்டு கொஸ்டின் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி தான் இருக்க போகுது உங்களுக்கு. அப்போ காமனாக தான் நம்ம கொஸ்டின்ஸ் எடுக்க போகிறேன்னு சொல்ல வரேன். மற்றபடி நடத்தின விஷயங்கள் நடத்த போகிறது கிடையாது, சொல்ல கேள்வி கேட்க போகிறேன்னு சொல்ல வரேன். அப்போ எல்லாருமே இந்த டெஸ்ட்டில் நீங்கள் அட்டன் பண்ணலாம். Already first second level complete பண்ணியிருக்காங்க. நீங்களும் அதில் முடியாதவங்க, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் தெரியாதவங்க கூட இருந்தாலும் உங்கள் நாலேஜ் இருக்கா, உங்களால் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, கண்டிப்பாக அந்த காம்படிஷனை வந்து கலந்துக்குங்க. அப்போ இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல் கான்செப்ட் ஒரு பொதுவாக நம்ம சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணே விஷயத்தை மட்டும், மூணு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சார் அது என்ன சார் விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு மல்டிமீட்டர் வச்சு, மல்டிமீட்டர் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் சார். ஃபஸ்ட்டு மல்டிமீட்டர் கான்செப்ட் என்னன்னு தெரியணும். செக் பண்ணுற கான்செப்ட், அதாவது ஒரு ஒரு ஃபஸ்ட்டு செக் பண்ணுற கான்செப்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி செக் பண்ண போகிறோம். தொடர்பு இருக்கா இல்லையா, ஒரு லைன் வந்து கனெக்ஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது கண்டினியூட்டி. ரெண்டாவது நம்மளுக்கு செக் பண்ணுறது ஓம்ஸு, மூணாவது வேல்யூ. இது என்னன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதாவது எலக்ட்ரானிக்ஸ் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த மூணு பேஸை ஃபாலோ பண்ணி நம்ம கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கான்செப்ட் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதுலேருந்து நான் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேட்க போகிறேன் நான். அப்போ இந்த மூணு கான்செப்டை நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு பேஸான விஷயம் கண்டிப்பாக இந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷனை பற்றி தெரியணும். ஒரு மொபைல் எடுத்துட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு சர்க்கியூட்ஸை பற்றி தெரியணும். ஒரு டயக்ராம் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ சர்க்கியூட் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் சர்க்கியூட் டயக்ராம் எடுக்கிறீங்க சார். அப்போ சர்க்கியூட் டயக்ராம்ன்ற விஷயத்தை நம்ம எடுக்கணும்னா என்னென்ன செக்ஷன் இருக்குது, எப்படி இருக்குன்னு நம்ம தெரியணும். அப்போ செக்ஷன் பார்த்தீங்கன்னா சர்க்கியூட் டயக்ராம் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனை பற்றி தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ என்னென்ன செக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம ஆறு செக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த செக்ஷனை வச்சு நம்ம முழுமையாக நம்ம ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம்னு சொல்ல வரேன். அப்போ எல்லா விஷயமும் இந்த சர்க்கியூட்டில் தான் இருக்க போகுது. இப்போ செக்ஷன் ஒன் பை ஒன்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை செக்ஷன் இருக்குது, சார்ஜிங் செக்ஷன் இருக்குது, அப்புறம் ப்ளஸ் ஆடியோ செக்ஷன் இருக்குது, அப்புறம் யூசர் இன்டர்ஃபேஸ் செக்ஷன், ப்ளஸ் அதிலே வந்து டச்சு டிஸ்பிளே இந்த கான்செப்ட் சம்மந்தப்பட்ட லைட்டிங் சர்க்கியூட் எல்லாமே இதில் வரும். அடுத்து நம்மளுக்கு சிம் இன்டர்ஃபேஸ் செக்ஷன், அப்புறம் நெட்வொர்க் செக்ஷன், மொத்தம் ஆறு செக்ஷனை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அப்டேட் செக்ஷன் எப்படிலாம் இருக்குன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்கிற கான்செப்ட் வந்து பொதுவாக வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறதுக்கு கான்செப்ட், அதாவது செக்ஷனை தெரிஞ்சுட்டு சர்க்கியூட்டை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் முழுமையாக நம்ம சர்வீஸை கற்றுக்க முடியும்னு சொல்ல வரேன். இப்போ பேஸ் தெரிஞ்சு மைனூட்டான விஷயங்கள் அடுத்தடுத்து நம்ம கிளாஸில் மெயினாக பார்ப்போம். நம்ம இப்போ இந்த கான்செப்ட் வச்சு நான் கொஸ்டின் கேட்டிருக்கேன். இப்போ சொன்ன விஷயங்கள்லேருந்து கொஸ்டின் எடுத்திருக்கேன். அது என்னன்ற விஷயத்தை நெக்ஸ்ட் நான் கிளியராக உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஆன்சர் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you.